வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் வீட்டிலேயே kalaan samosa, காளான் பப்ஸு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காளான் ஸ்டஃபிங் தயார் செய்யறதுக்குங்க வதக்கி விடுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ மசாலா பொடி கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ 300 கிராம் காளான் எடுத்துங்க. நல்லா சுத்தம் செய்து கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ எல்லா மசாலா பொருளும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. மசாலா பொருள் வதக்கும் போது மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இப்போ காளான் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பொடி பொடியாக நறுக்கி செய்துக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ காளான் 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ காளான் வேகறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து சுண்டி வரட்டுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் செய்ய சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. சமோசாவுக்கு மாவு பிசையறக்குங்க 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயிலும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம் நல்லா கசக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இந்த நெய் வந்து மாவில் எல்லா இடத்துலையும் படணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. மாவு தேவையான பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. பொடியாக நறுக்கி போட்டனாலுங்க ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. லேசாக தண்ணி தெளிச்சும் கூட நம்ம வேக வச்சுக்கலாம். நான் தான் சீக்கிரமாக வெந்து சுண்டி வரட்டுன்னு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ட்ரை ஆகி வந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஸ்டஃபிங் வந்து சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். மாவு அதே மாதிரி நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சுங்க. இதை மூடி வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக வரமாவு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு மெல்லிசாக உருட்டி இருக்காங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். பாதி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இந்த பாதியை நம்ம இந்த மாதிரி மடக்கிக்கலாம். மடக்கிட்டு கையாலேயே நல்லா அழுத்தி விடணுங்க. இந்த மாதிரி கையாலேயே நல்லா அழுத்தி விடணும் ஒன்று சேர. இந்த மாதிரி கோன் மாதிரி வந்துடும். வெளியே சரியாக அமுத்தலைன்னா உள்ளே இந்த மாதிரி 2 ஜாயிண்ட் ஆனதை இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்துக்கிட்டா உங்களுக்கு இந்த மைதா மாவு பேஸ்டெல்லாம் வச்சு ஒட்ட வேண்டியது இல்லைங்க. இது உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா அழுத்தம் கொடுத்து அமுத்தி எடுத்தாச்சு.
பாருங்கள், இதில் தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். இது ஒன்று சேர நல்லா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கணும். இப்போ எல்லாமே தயார் செய்து வச்சுட்டேங்க. எண்ணெய் காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இப்போ அளவாக 4 பீஸ் 5 பீஸ் அளவுக்கு போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து மேலே எலும்பி வருங்க. அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். லேசாக செவந்து வரட்டுங்க. சலசலப்புலாம் அடங்கிட்டு எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு சமோசா பிச்சு காட்டுறேங்க. உள்ள ஸ்டஃபிங்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹார்டாக இருக்காது, மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி முறையில் சமோசா செய்யும்போது இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.